வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025 எஸ்எஸ் உடைய நமக்கு 495வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த குழுக்களில் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க நிறைய தேடுதல் வேட்டையில் இறங்கி தான் கொண்டு வந்திருக்கோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க, நிறைய ஆர்என்டி பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா இப்போ நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்க நம்பரை பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. வித்தியாசமான நம்பர்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நமக்கு எது ஃபைனலாக டிசிஷனில் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து A board, B board, C board அதெல்லாம் விட்டு தள்ளிட்டு நமக்கு முழுக்க முழுக்க ஆல் போர்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரோம். அது நேற்று நம்ம அப்படி தான் ஆல் போர்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தோம். அது நமக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்து. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரோம். எஸ்எஸ் கம்பெனி என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போட்டிருக்கிறோம். உழைப்பு போட்டால் கண்டிப்பாக அதுக்கான வின்னிங் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், அதில் மாற்றமே இல்லை. சரியா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்த்துருவோம். சரியா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடணும் அப்படிங்கிற கணக்கு தான் இருக்குது. ஏன் பெண்டிங் நம்பர் ஆடணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இதில் வந்து ஒன்றா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. 16 33ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இங்கேயே பார்த்தா தெரியும், 16 33ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் பார்க்குற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சு, அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் இங்கே ரெண்டாம் நம்பர் வந்து 13 நாளாக பெண்டிங், பி போர்டில் 8 நாளாக பெண்டிங், சி போர்டில் 2 நாளாக பெண்டிங் இல்லையா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை விட்டு ஏ போர்டில் 10 நாளாகும். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் ஒரு 10 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் அப்படி தான். அஞ்சாம் நம்பர் வந்து 2 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ஆறாம் நம்பர் 2 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரு ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங், எட்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, 2 போர்டு பெண்டிங் எட்டாம் நம்பர் இல்லையா? அது மாதிரி எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 495வது குழுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 3 ட்ராவுமே வந்து ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி ஏதாவது நம்பர் அடிச்சாங்களான்னா இல்லை. அதனால் நம்ம தைரியமாக ப்ளே பண்ணலாங்கிற கணக்கில் தான் நான் சொல்கிறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால கொடுக்குறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த 4 9 5 கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் ஏதாவது மேட்ச் பண்ணலாம். இல்லை இதுக்கு நேர் டோட்டலாகவே வேறு மாதிரி நம்பர்கள் கொண்டு வரலாம். சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த 190 இது வந்து நேற்று ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க 190ங்கிறது. அது போக வந்து 832 அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி 769 நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி 495ங்கிறது நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த ட்ரா இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதே மாதிரி டியர் யாராவது நீங்கள் விளையாடுறீங்கன்னா டியர் நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டியர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்ஸ்டாகிராமில் கொடுக்குறோம். அதே போக ஃபேஸ்புக்கும் வரும், மேட்ச் ஆகும். ஃபேஸ்புக்கில் வந்து நமக்கு வரும். அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். நேற்று வந்து 3 ட்ராவுமே வின்னிங். நமக்கு ஒரே ஒரு ட்ரா தான் மிஸ் பண்ணிட்டோம், 8 மணி ஷோ. மற்றபடி 6 மணி ஷோ சூப்பராக எடுத்தோம். 6 மணி ஷோவில் வந்து நமக்கு 252ன்னு கொடுத்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு. அது ஃபுல் டிஜிட்டு. அது போக 1 மணி ரிசல்ட்டும் நமக்கு ஃபுல் டிஜிட்டு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி கேஎல்லும் நமக்கு வந்து நேற்று 7 9 அப்படிங்கிற நம்பர் ஃபுல்லாகவே கொடுத்தோம். நம்ம மொத்தமாக 4 ட்ரா நம்ம டியருக்கும் சேர்த்து 4 ட்ரா நம்ம வந்து கொடுத்துருந்துருக்கோம். இந்த 4 ட்ராவில் கண்டிப்பாக 3 ட்ரா நமக்கு வின்னிங் வரும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். 3 ட்ரா அல்லது 2 ட்ரா இதுக்குள்ளே நம்ம டெய்லி ஒரு சேலஞ்சிங்காக சொல்லி கொண்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு டியர்லி நம்ம இன்னும் கூட ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நாம் வந்து கேஎலை விட டியர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுப்போம். அதனால் நீங்கள் மாற்றம் இல்லை. சரிங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் கேஎலும் நிறைய ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேட்டர்ன் மெத்தடை பார்த்தலாம். ஏன்னா அதுவும் நம்ம இல்லைன்னு ஒதுக்கிடக்கூடாது, ரொம்ப தப்பு. ஏன்னா பேட்டர்ன் மெத்தட் வராது அப்படிங்கிற எந்த முகாந்திரமும் கிடையாது. அதனால் சொல்கிறேன். சரியா? இப்போ வந்து இந்த பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து 0 9ன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ அந்த 0 9 வரும்போது 0 9 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு சி போர்டு கணக்கில் 9 நம்பருக்கு 9 நம்பருக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு அது மாதிரி தான் வருது. இங்கே பேட்டர்ன் நமக்கு அப்படி தான் இருக்குது, 0 9 3. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 வந்தாச்சு, 9 நம்பர் வந்தாச்சு. அப்போ அந்த 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே வருது அப்படின்னா சி போர்டில் ஏ போர்டு, அதே மாதிரி சி போர்டு பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 3ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காவது பேட்டர்ன் மெத்தடில் சி போர்டில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. ஏன்னா அது வந்து 9க்கு 3 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9க்கு 3 ஆடுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி இன்னொரு நம்பர், இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 2 1 0 9 2 அப்படிங்கிற மெத்தட் இருக்குது. அது மாதிரி ஏதாவது 2ஆம் நம்பர் இது மேட்ச் ஆகுதா? இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு ஐடியா கிடச்சி என்னங்க நான் எடுத்து வச்சிருக்க நம்பர் நீங்கள் எடுத்துருக்க நம்பர் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா கொசு பயங்கரமாக அடிக்குது. அது ஏன்னா ஃபேன் போட்டாக்க உங்களுக்கு சவுண்டு வந்து ஓய் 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 ஓய்ன்னு சவுண்டு கேட்கும். அதனால் வேண்டான்னு ஃபேன் போடாமல் கொசு கடிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி போட்டுட்ருக்குறோம். சரியா? இன்னும் ஒரு 10 நிமிஷம் தானே, அதுக்குள்ள அப்புறம் ஃபேன் போட்டுக்கலாம். அதுக்காக தான். சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வருது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறு 3ஆம் நம்பர் வருங்க. ஏன்னா 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தாங்க. அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா அப்படி அடிக்கிறதுனால தான் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட நமக்கு 9க்கு 3ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். மெயினாக நாம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நான் என்ன நினைக்கிறேன்னா 9 6 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா தொடர்ந்து அது ரொம்ப அதிகமாக கிடச்சிருக்கு நமக்கு. அது வருதான்னு பார்த்துங்க. அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 9 6 8க்கான வாய்ப்பு, 6 9 8க்கான வாய்ப்புங்க பாருங்கள். 6 9 8.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? அது மாதிரி மேலேயும் வந்து நமக்கு அது மாதிரி கிடச்சிருக்கு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 8ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அப்படி இல்லைன்னா 6 9 4 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 9 8, 6 9 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ வந்தால் 8ஆம் நம்பர் பி போர்டில் வரணும் அல்லது 4ஆம் நம்பர். சரிங்களா? இது மேட்ச் ஆகுதாங்க. இது எதுக்காக கொடுக்குறேன்னா, சும்மாங்க நீங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க இல்லைங்க, நீங்கள் உங்கள் பேட்டர்ன் மெத்தடில் நிறைய பேர் விளையாடுவாங்க, பேட்டர்னே நம்புவாங்க நிறைய பேர், அது வந்துடும், வராமலும் போகாது. அந்த மாதிரி நிறைய பேர் பேட்டர்ன் மெத்தட் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன், நான் எப்பயுமே அதாங்க ஆடுவேன், வேறு எதுவும் ஆட மாட்டேன். நிறைய பேருக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நாங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நாங்களே வந்து வெறும் பேட்டர்ன் மெத்தட் தான், யார் கேசிங் போட்டாலும் நாங்கள் நம்ப மாட்டோம், பேட்டர்ன் மெத்தட் தான் யூஸ் பண்ணுவோம். அதுதான் வரும் நம்புவோம், அதுதான் ஒரு கரெக்டுன்னு நம்புவோம் நாங்கள். அது அது ஒரு ஒரு காலம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. நம்ம என்ன தான் கெஸ்ஸிங் கொடுத்தாலும் நாங்கள் அப்போல்லாம் வந்து இந்த பேட்டர்ன் மெத்தட் மட்டும்தான் நம்புவோம், அதான் ஒரிஜினல் நம்புவோம், மற்றபடி நம்ப மாட்டோம் நாங்கள். அது அது ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. சரி, அதனால சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ நேற்று ஏ போர்டில் என்ன கிடச்சது? 1ஆம் நம்பர் கிடச்சி. அப்போ 1 7 வந்தால் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். 1ஆம் நம்பர் வந்து 7ஆம் நம்பர் வந்தால் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். 1ஆம் நம்பர் வந்து 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் வருது. அது மாதிரி எது வருதான்னு பாருங்கள். 1 7 2 அந்த மெத்தேடு உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் வந்தாச்சு, 2ஆம் நம்பர் வந்தாச்சு, அடுத்து 7ஆம் நம்பர் வந்தாச்சு, அடுத்து 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இங்கே மறுபடியும் நமக்கு 2ஆம் நம்பர். அப்போ 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2 அப்படிங்கிற நம்ம 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு எது 2ஆம் நம்பர் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த பேட்டர்ன் மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள் உங்கள் கணக்கில். ஏன்னா இது வந்து நானாக கொடுக்க கிடையாது, பேட்டர்னில் என்ன இருக்கோ அதை தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போ பேட்டர்ன் மெத்தடும் யாராவது விளையாடுறவங்க இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் அது மாதிரி வருதான்னு. அது போக நமக்கு இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் என்ன வருதுன்னா, எனக்கு டோட்டலாகவே வேறு மாதிரி நம்பர் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இதில் இப்போ வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா 612ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து 938ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 832. அப்போ தொடர்ந்து வந்து 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு அது கிடைக்கல. நான் திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கிடைக்கல. அதுக்கு பதிலாக வேறு மாதிரி நம்பர் தான் எனக்கு கிடச்சிருக்கு. பட் பார்ப்போம், அது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு நான் முழுக்க முழுக்க வந்து இந்த ஏ போர்டு பி போர்டை நம்பி நம்ம கொண்டு வரல. நம்ம நேற்று கொண்டு வந்த முடியாது, நேற்று வந்து சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சுல்ல. முழுக்க முழுக்க ஆல் போர்டை மட்டுமே பேச வச்சு நேற்று கொண்டு வந்தேன். எந்த நம்பரையும் உள்ள இடையில கொண்டு வந்து சேர்க்கல. A board, B board, C board எதையுமே சேர்க்கல. ஆல் போர்டு மட்டுமே சூப்பராக எனக்கு வின்னிங் வந்துச்சு. அது மாதிரி நம்ம எந்த நம்பரையும் உள்ளே சேர்க்காம வெறும் ஆல் போர்டை மட்டுமே நம்பி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எனக்கு கொஞ்சம் நேற்று வந்த மாதிரியே இன்றைக்கி வருங்கிற நம்பிக்கை இருக்குது. நேற்று ஃபுல்லாக நம்ம கான்ஃபிடெண்ட்டாக வந்துச்சு. அந்த கான்ஃபிடென்ட்டை நம்பி நம்ம இந்த ட்ராவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல் போர்டை மட்டுமே நம்பி, ஆல் போர்டு கணக்கை மட்டுமே நம்பி, ஏ போர்டு பி போர்டு எதுவுமே இல்லை, எந்த நம்பரையும் நம்ம கணக்கில் வச்சுக்கல.
பெண்டிங் நம்பரு எதையுமே கணக்கில் வைக்காமல் அப்படியே ட்ரூவாகவே வந்து நம்ம ஆல் போர்டு கொண்டு வரோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நம்ம தொடர்ந்து இதை கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா நேற்று நம்ம ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுத்து ஆல் போர்டு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணோம், சூப்பராக மேட்ச் ஆயிருச்சு. 7 9 அது மாதிரி இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம அதை மட்டுமே பேஸ் பண்ணி கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் கொண்டு வரோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இது பேட்டர்னில் இருக்கிறதுனால நான் கொண்டு வரல. பட் இது எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு கிடச்சிது. சரியா? அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இந்த ட்ராவலில் இருக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலான்ற கணக்கு இருக்குது. சரியா? அது போக ஏ போர்டுலேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் நான் சொல்கிறேன், நான் அதை எதிர்பார்க்கல, நான் பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்து நான் எடுத்துகிட்டு வரல. பட் இருக்குது அப்படிங்கிறத கணக்கில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சுங்க. ஏன் நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குதுன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பரே வந்து கொஞ்சம் வித்தியாசமான நம்பர். ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 7, 7க்கு 4 மேட்ச் ஆகும் சூப்பராக. அடுத்து 6, 6க்கு 4 மேட்ச் ஆகுமானா சூப்பராக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9க்கு 4 டேரெக்டான பவரே தான். அப்போ அந்த நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அது போக நம்மளோட கணக்கை 2 2 4 அப்படிங்கிற கணக்கில் நம்ம மேட்ச் ஆகுது. அப்போ அதில் கணக்கு பண்ணும்போது நமக்கு, ஏன்னா நமக்கு இந்த அந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த ஈவு நம்பர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்பர் வரும்போது நமக்கு அதில் 2 2ன்னு தான் கிடைக்கும். அப்போ அந்த 2 2ன்னு கிடைக்கும்போது 2 2 சேர்த்துனா உங்களுக்கு 4. அப்போ நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இந்த ட்ராவில் இருக்கலாங்க. ஏன்னா ஒரு நிறைய கணக்குகள் இருக்கும். அந்த கணக்குகள் தான் நமக்கு இங்கே ஆள் போட மேட்ச் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். சரி, அப்போ நமக்கு அந்த ஈவன் நம்பரில் 2 2ன்னு கிடச்சிது. அப்போ 2 2ஐயும் கூட்டும் போது நமக்கு 4 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருச்சு. அப்போ அது நமக்கு மேட்ச் ஆகும். நேற்று அப்படி தானே 9 நம்பர் கிடச்சிது. 5 7க்கும் 5 3 5 3ங்கிறது நமக்கு தெரியும். 5 3 ஆமாம் 9 நம்பர் நமக்கு மேட்ச் ஆச்சு. 7 5 7 2 நம்ம மேட்ச் ஆச்சு. அது நமக்கு சூப்பராக மேட்ச். 9 நம்பர் வந்துருச்சு. அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் அதே கணக்கு நம்ம அப்படியே மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரி, அப்போ நமக்கு அது வருது. அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குமானா எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு அது நான் தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த ட்ரா மேட்ச் ஆகுது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பருக்கு இன்றைக்கி கொடுத்த நம்பருக்கு ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட். நேற்று வந்து 5 3 4 7 தான் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அப்படி கொடுக்கலாம். நம்ம பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல் போட மட்டுமே நம்புகிறோம். வேறு எந்த நம்பரும் நம்பலை நான். ஏன்னா இந்த கணக்கு நமக்கு இப்போ மேட்ச் ஆகுறதை விட இப்போ ஆல் போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று மேட்ச் ஆகுது. நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தோம், அது செம்மையாக மேட்ச் ஆச்சு. அதே தான் நமக்கு டியருக்கும் மேட்ச் ஆகுது. இப்போ டியருக்கும் நமக்கு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் தொடர்ந்து வின்னிங் அடிக்கிற காரணம்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அதுலேயும் போட்டு பார்த்தா அதுலேயும் நமக்கு அது வருதுனால கொடுக்குறேன். சரியா? இருந்த இடத்துங்க இது கம்பல்சரி இதுதான் வரப்போகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சரியா? ஏன்னா அது நீங்கள் போட்டுட்டதுக்கப்புறம் உங்கள் நான் என்ன சொன்னால் இது மாதிரி உங்கள் மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க 0. சரியா? எனக்கு தெரிஞ்சு இது வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 4 1 0ங்கிறது நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதில் கன்ஃபார்மாக 2 நம்பர் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போட்டிருக்கோம், உழைப்பு போடாமல் கொண்டு வரல, நம்ம அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்க்கணும், இந்த பேட்டர்ன் மெத்தட் பார்க்கணும், பெண்டிங் நம்பர் பார்க்கணும், அன்சோல்டு நம்பர் பார்க்கணும், போன வாரம் அடிச்சப்பட்ட நம்பர். இப்போ இதில் எவ்வளோ வேலை இருக்குங்கிறதே பாருங்கள். சும்மா நம்ம வெறும் நம்பரை மட்டுமே கொண்டு வரோம்னா இல்லை, இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நம்ம என்னென்ன மாதிரியான நம்பர்களெல்லாம் மேட்ச் பண்ணுறோம், எங்கெங்கே பார்க்குறோம் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு அதில் கொண்டு வரமே தவிர ரேண்டமாக இல்லை. சரி, ஏன்னா பேட்டர்ன் கேசிங்க்கே அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகாது. என்னென்ன பேட்டர்ன் எங்கெங்கே மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து அது வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பண்ணி தான் கொண்டு வரோம். சரி, அப்போ நம்ம நிறைய ஆர்என்டி பண்ணுறோம். ஆர்என்டி பண்ணுறதுடைய எஃபெக்ட் கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும். ஏன்னா நம்ம உழைப்பை போடுறோம், உழைப்புக்கான இது நமக்கு கண்டிப்பாக கிரெடிட் கண்டிப்பாக கிடைக்கும். அது கடவுள் எந்த வழியில ஒரு வழியில் நமக்கு கொடுத்துருவாரு. சரிங்களா? அதனால் நம்ம உழைப்பை நம்புகிறோம். கண்டிப்பாக நமக்கு இது லக்கை தாண்டி நமக்கு உழைப்பு அது ரொம்ப முக்கியம். லக்குங்கிறது அடுத்த பிரச்சனை. நம்ம அதோட உழைப்பு போட்டால் அதுக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். உறுதியோடு விளையாடுங்க, மனத்தோர்வு இல்லாமல் விளையாடுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம இதில் நிறைய வெற்றி தோல்விங்கிறது நமக்கு ரொம்ப சகஜம். நம்மளாம் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம். பார்க்கலாம். இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்எஸ் நம்புகிறோம் கண்டிப்பாக. ஏன்னா 4ஆம் நம்பரும் எனக்கு வந்து அந்த பேஸில் தான் நானும் 4ஆம் நம்பரை கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்னு பாருங்கள். இல்லை, நிறைய பேர் வந்து எனக்கு 9 நம்பர் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த 4க்கு பதிலாக அந்த இடத்துல 9 நம்பர் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு. ஏன்னா 4 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்துச்சு, முந்தா நாள் வந்துச்சு, நேற்று வந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி வரலாம், இல்லைன்னா இன்றைக்கி கழட்டி விட்டு 4 நம்பர் கொண்டு வந்துடலாம். அதனால தான் சொல்கிறேன். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். 4 நம்பர் சி போர்டெல்லாம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் நமக்கு அது மாதிரி மேட்ச் ஆகலாங்கிற கணக்குள்ள கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு மேலே கொடுக்கப்பட்ட நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 4, 4க்கு 9 ஆடுனாங்க. அது மாதிரி திரும்ப ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு வருதான்றது பாருங்கள். 1ஆம் நம்பர் கொஞ்சம் கேரண்டியாக தெரியுது, 2ஆம் நம்பர் தெரியுது, 0 தெரியுது. சரிங்களா? இது எனக்கு மெயின் தெரியுது. மெயினாக வந்து 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 0 இது மெயினாக தெரியுது. அதுக்கப்புறம் தான் நமக்கு 4ஆம் நம்பர், அதுலேயும் கன்ஃபார்மாக 4ஆ 9ஆங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். சரி, அப்போ நமக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இல்லைங்க எனக்கு பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னு யாராவது நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 3ஆம் நம்பரும் 9க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரி, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆனால் ஆல்மோஸ்ட் இதுலையாகட்டும் இதுலையாகட்டும் 2ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? எப்படி பார்த்தா நமக்கு ஒரு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதில் மேட்ச் ஆகும். நான் அந்தளவுக்கு உழைப்பு போட்டு தான் கொண்டு வரேன். கண்டிப்பாக இது செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக.